எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன். அந்த 5 பேரையும் தனக்குள்ள ஐக்கியப்படுத்த நினைச்சவன் மனுஷனா மாயவன். இப்ப அந்த 5 பேரையும் தனக்குள்ள வைக்கணும்னு அப்ப நாராயணன் நினைக்கிறார். ஆனா அவங்களும் தனித்தனியா வெட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு நாள் வருவான்.
வருவா.
என்னைக்கு எந்த ஆலயத்தில் எல்லாம் தேரோட்டம் நடக்கிறதோ கொடியேற்றம் நடக்கிறதோ அது யார் தான்? அவங்க 5 பேருக்கு தான் முதல் பணிவிடை.
ஆமா,
அதனால்தான் இங்க ஐயாவுடைய தளத்துல அவங்களுக்கு சிறப்பு உண்டு. 5 பேரா நிறைய பையனில் கம்பி கவடெல்லாம் வச்சிருக்கு. ஆனா மாத்தி எழுதி போட்டாங்க. என்னென்னமோ சில இடத்துல எழுதி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா அவன் 5 பேரும் யார் தெரியும் இல்லை. நான் சொன்ன மாதிரிதான் அத்திவாக்கம், காத்தவராயன், கையில பையன், பரவேசம், மாசானம், இவெல்லாம் ஆறு.
பலவேஷம்,
எப்படிப்பட்டவன் கொஞ்சம் யோசிக்க வேணும் இல்லை.
ஆமா,
இவன் 5 பேரையும் பகவான் சிறப்பு சேர்க்கிறார். அப்ப வேணும்னா என்ன சொன்னோம்? ஒண்ணு சேர்ந்து எங்க கோயில தேரோட்டம் நடந்தாலும் தேர் இழுக்கிறது யார் தான்?
இவங்க 5 பேரும் தான்.
இவங்க 5 பேர் தான். நீங்க நினைக்கிற நம்ம தான் இழுக்கணும், உங்களால எந்த தேரும் இழுக்க முடியாது. அப்படி இழுத்ததுனாலதான் கலியுகத்துல தேரெல்லாம் சாஞ்சி விழுந்துகிட்டே இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பார்த்தீர்களா? எல்லா கோயிலும் தேர் விழுதா இல்லையா?
ம்,
தேர்ல போனா கரண்ட் பிடிச்சி தேர் சரிஞ்சு விழுந்து. ஏ இவன் 5 பேர் இப்ப வைகுண்ட சாமியின் வலது பக்கம்,
ஐயாவின் பக்கம்.
அதை உணரணும் மக்களே. நீங்க 10,000 பேர், இவ்வளவு பெரிய வடம் 10 பேர் சேர்ந்து தூக்கிடுவாளா? லட்ச மக்கள் தூக்கணும்னு அந்த வடம் தூக்கப்பட்டு நினைக்கிறியா? அவனுள் இருந்து இழுப்பது இந்த 5 பேரும் தான். அதுபோல இந்த சுற்று வட்டாரத்துல பெரிய தேர் ஓடுது திருச்செந்தூர்ல. திருச்செந்தூர்ல தேரோட்டத்துக்கு இவன் 5 பேரும் போய் இழுப்பான். அப்ப நாராயணன் சொல்லுவார் சிவபெருமான் கிட்ட, எனக்கு இவன் 5 பேரும் வேணும். அவர் சொல்லுவாரு, நீரே சுத்தமா அங்க வந்து ஒண்ணுமே வேண்டான்னு உட்கார்ந்து இருக்கிறீரு. அப்படி இருக்கும்போது இவன் 5 பேரையும் கேட்கிறீரே, அவனு வெட்டி திங்கிற பயலுள்ளாச்சே.
ஆமா,
எனக்கு தெரியாது. நான் கவிழ்ந்து சிறையாக இருந்து தவம் இருக்க வந்த நேரத்தில் என் மக்களை அழிச்சாட்டம் செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க 5 பேரையும் எனக்குள் ஐக்கியப்படுத்த வேண்டியது. இந்த பூ உலகில எனக்கு தானே அத்தனை சட்டமோ. சிவம் நீ நாதனு நீ எங்கும் முதல் எங்கும் நீ, அற்புதங்கள் தந்தவனே ஆண்டவனே வைகுண்டமே. இந்த உலகில் அற்புதங்கள் செய்ய வந்த நாம் அல்லவோ. இந்த 5 பேரையும் எனக்குள்ள அழைக்கணும். இவன் 5 பேரும் வந்தாதான் இந்த தேரோட்டம் எல்லாம் நடக்கணும்னு சொன்னா அதுக்கு நான் வழி வச்சுக்கிறேன். அப்ப சிவபெருமான் சொல்றாரு, கேட்டது கொடுக்கணும், எல்லாரும் சேர்ந்து வைகுண்ட சாமியை பூலோகத்துக்கு அனுப்பியாச்சு, எல்லா சக்தியும் உனக்கு தந்தாச்சுன்னு சொல்லியாச்சு. அப்ப இவன் 5 பேரும் வேணா கொடுத்தாங்க. நாங்களும் முதலமைச்சரா எல்லாரும் ஓட்டு போட்டு வச்சாச்சு. அப்புறம் முதலமைச்சர் மந்திரி வைக்கணும் இல்ல?
கண்டிப்பா.
மந்திரி வச்சா தானே முடியும்.
ஆமா,
அப்ப மந்திரி ஆக்க வேண்டிய நிலைமை முதல்வருடையது. அப்ப நாராயணன் கேட்கணும். வைகுண்ட சாமி கேட்டதுக்கு சிவபெருமான் சரி வேற வழி இல்லை, சரி நான் உமக்காண்டு வேலை செய்ய ஆண்டு போய் திருச்செந்தூர் தேரோட்டம் வருகிறது. தேரோட்டம் அன்றைக்கு மக்கள் எல்லாம் புடைசூழ வடந்தூக்க இருக்கிறார்கள். இந்த சிவபெருமான் என்ன செய்துட்டாரு? நேர போய் தேர் உச்சியில போய் உட்கார்ந்துட்டார்.
அவர் உட்கார்ந்த உடனே இவனும் 5 பேரும் மக்கள் தான் இழுக்கிறாங்க பார்வைக்கு. ஏன்னா இழுக்கிறது யாரு?
இந்த பஞ்சவர்கள்.
இந்த 5 பேரும் தான். 5 பேரும் இழு இழு இழுன்னு இழுத்து பார்க்கறான், தேர் அசையல. உடனே பார்க்கறான், ஐயே நம்ம எப்படி ஆக்கும், நம்ம சரியா தானே செய்தோம், நம்ம என்ன பலம் எங்க போச்சு?
நம்ம பலம் போன காரணம் என்ன? இதுவரைக்கும் இந்த தேர் நாம தானே இழுத்தோம்.
உடனே 5 பேரும் என்ன செய்வான் சொல்லுங்க? கருங்கீட 5 ரத்தம் கட்ட கூட போட்டு எடுத்து ஏ அடுக்கு வந்தோம் நானேந்தி அத்தனையும் தான் கொடுத்து ஏ அட்டா திசை எங்கோ கீர்த்தி பெற்ற வீரர்களாம் முத்து வீரர்களாம் ஓடி என்ற அப்பா. இந்த 5 பேரையும் இழுக்கணும்னு இவன் 5 பேரும் போய் மறுபடியும் சாப்பிட்டான். ரத்தத்தை வெட்டு, கடா வெட்டு, கருங்குடா 2 வெட்டு, வெள்ளக்கடா 2 வெட்டு, வெட்டி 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 நல்லா ரத்தம் எல்லாம் குடிச்சு எடுத்துட்டு மறுபடியும் வந்து தேரை இழுத்து பார்த்தான். தேர் நகரல. ஏன்?
நகரவே இல்லை.
சிவபெருமானே மேருமலை, அந்த மேருமலை அமர்ந்தால் ஓடுமா?
நகருமா?
தேர் ஓடுமா? ஓடல. அப்பதான் நான் இருக்க பாக்குறான், ஏதோ ஒரு வேலை நடந்து போச்சு, இதை யாருக்கிட்ட போய் கேட்கலாம் ஆன்னு நினைச்ச உடனே வடவா முகத்திலே சிறையாக இருக்கிறாளே அம்மை, யாரு?
மாகாளி.
அந்த அம்மா கிட்ட போகணும் போட்டு இவன் என்ன, பொன்னழகி எங்களையும் பெற்றவளே அம்மா,
ஏ பெத்தவளே அம்மா,
புத்தாபுர நாயகியே கட்டழகி அம்மா, ஏ பொன்னவளே எங்களோட பெற்றவளே அம்மா, ஏ புத்தாபுர நாயகியே கட்டழகி அம்மா,
ஏ கட்டழகி அம்மா, ஏ பெத்தவளே அம்மா, ஏ கட்டழகி அம்மா,
இத்தனை நாள் எங்களாலே இயலாதொன்றும் இல்லை,
ஏ ஏலாதொன்றும் இல்லை
ஏழு கடல் தாண்டி உலகாண்டிருந்தோம் அம்மா,
உலகாண்டிருந்தோம் அம்மா.
ஏன் முத்தி வெறும் அக்கினி தூள் முழுதும் கையில் எடுத்தோம்,
ஏ மோல்தும் கையில் எடுத்தோம்,
மூன்று லோக சுத்தி பின்னி விளையாடி வருவோம், வெள்ளி கையில் ஆசமதில் சுத்தி விட்டு வந்தோம், ஏ வெள்ளிமலை மீதிலுற அற்புதங்கள் கண்டோம்,
ஏ விளையாடி வந்தோம், ஏ சுத்தி விட்டு வந்தோம், ஏ அற்புதங்கள் கண்டோம்.
அந்த வெள்ளிமலை மீதில் ஒரு அரசனுட மகளை
ஏ அரசனுட மகளை
2 மாதத்திலே பிஞ்சி ஈரல் உண்டோ, பாடனருள் அண்ணாவி மாமலையில் என்று
ஏ பிஞ்சு ஈரல் கொண்டோம், ஏ மாமலையில் சென்று
மாய்மால மந்திரத்தை அத்தனையும் வைத்தோம்.
ஏ அத்தனையும் போய்த்தோம்.
ஏ இத்தனை நாள் எங்களாலே ஏலாதொன்றும் இல்லை, இன்னும் ஒரு துட்ட வீரர் கண்ணில் காணோம் அம்மா.
ஏ ஏலாதொன்றும் இல்லை, ஏ கண்ணில் காணும் அம்மா.
மக்களே, அகிலத்திரட்டுக்கு சம்பந்தம் இல்லாத கதை இது. இந்த கதை அருணூர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் சொன்னாங்கன்னா, நாளைக்கு ஒருத்தன் கேட்பான், வைகுண்டசாமி மனுஷன் இல்லையா, அவர் முத்துக்குட்டி சாமி இல்ல, அவர் செத்து போனாராம் இல்லையான்னு சொன்னா இந்த கதை ஏன் வரணும்? ஒரு மனுஷனுக்கு ஏன் 5 லேக சிவலோகத்தில் சுடரொளியில் பூத்தமெல்லாம் ஏன் பாவம் வரணும்? இப்ப 5 பேரும் மாகாளிட்ட போய் எங்களால முடியாதது ஒன்று இல்லையே, நாங்க எப்படியெல்லாம் அந்த வெள்ளிமலை மீதுடைய அரசனுடைய மகளை 5 2 மாதத்திலே பிஞ்சு வீரர் உண்டோம்னா, யார
ஆமா, 10 மாசத்துல பிஞ்சீரல் உண்டோமே அந்த மாவிசக்கியை.
யார யார மாவிசைக்கு நிறைமாத கற்பனையா ஊட்டு கூட கொடுத்து அதெல்லாம் அகிலத்தர் அருள்நூல் சொல்லுறதா இல்லையா?
ஆமா,
அப்ப அந்த அந்த இறைவனை தனக்கு காவலாக வைக்கணும்னா வந்த இறைவன் யார் இல்லையா?
ஆம், பரம்பொருள் அல்லவா?
அப்பதான் மாகாளி சொல்லியா, மக்களே நானே வடவா முகத்துல சிறையா இருக்கேன், இந்த கலியுகத்துல ஒரே ஒருத்தனுக்கு தான் பவர், அதுதான் மூலப்பதியாம் சுவாமி தோப்பிலே அமர்ந்திருக்கிற அந்த வைகுண்ட பரம்பொருளுக்கு மட்டுமே.
ஆமாப்பா. யாருக்கு? ஐயா உண்டு.
அவர் இப்பொழுது அம்பலப்பதியிலே அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார். மக்களே, நீங்கள் 5 பேரும் அங்கே செல்லுங்கள், வேறு யாராலும் முடியாது. அப்ப மாகாளியே சிறையில வச்சிருக்க அண்ணா, நம்மளை விட்டா பிடிப்பா?
மாயவன் அல்லவா?
அந்த 5 பேரும் ஓடி சென்றார்கள். போகின்ற பொழுது பகவான் அக்கினியை வளர்த்து அக்கினிக்குள்ளே இறக்கி அவர்களை புனிதப்படுத்தி, அடே இத்தனை நாளும் வெட்டி கட்டி தின்னேளே, இனி எங்களுக்கு எந்த ஒரு சிறப்பும் நான் தருகிறேன், அதுல மாற்றமே இல்லை. கட்டுடனே உங்களுக்கு காரணங்கள் இன்னதென்று காரியமாய் சொல்லுகிறேன் கேளி, காரியமாய் சொல்லுகிறேன் கேளி. ஏ மட்டடங்கா கலி வந்து பிறந்தது அன்று முதல் மானவாகி வேலை கண்டீர், அது வான வர வாய்ப்பு இல்லை கண்டீர். ஐயா ஏ ஈசன் இன்னொதற்கும் ஈசன் வீரப்பனுக்கும் எக்க நடப்பின்ற இல்லை கண்டீர், ஐயா ஏக்க நடப்பென்று இல்லை கண்டீர். ஏ மானமுறை நீதி இல்லை வழக்கு சாயல் உடனே வம்பு செய்யும் பெய்கள் தீனம் கூட்டம், வம்பு செய்யும் பேய்கள் தீனம் கூட்டம். ஏ ஐயமீரை கூலி தண்ட மட்டி அணி அயம் செய்த ஆண்டிகளை தண்டி வலை கொள்வார், ஆண்டிகளை திண்டி வேலை கொள்வார். ஏ மானமாக வாழும் எளியோர்கள் சொத்தை எல்லாம் வாரி வம்பர் சேரை கொள்ளை கொள்வார், வாரி வம்பர் சேர கொள்கை கொள்வார்.
மாமைவதியாக பேசும் இன்னாரே பெரியவரை எங்க என்று தேடி அடிப்பாரே, எங்க என்று தேடி அடிப்பாரே. குடிச்சு கொஞ்சம் நாமத்தை வைங்க. கலியுகத்தை பத்தி மாகாளி சொன்னார். இந்த உலகத்துல வட்டி அநியாயம் வாங்குவான், கலப்படம் செய்வான், சின்ன பிள்ளைகள் சிற்றின்பம் செய்யும் அப்படின்னு வைகுண்ட சாமி இந்த கலியுகத்தில் நடக்கிற காலத்துல ஒரே ஒருத்தருக்கு தான் பவுசு.
ஆமா,
அந்த ஐயா கிட்ட போங்க, அவர் உங்களை வலது பக்கம் வாழ வைப்பாருன்னு சொல்லி ஐயா வலது பக்கத்துல உட்கார வைத்தார். அன்றிலிருந்து அவர்கள், நீங்க ஐயா கிட்ட ஒண்ணு கேட்டாலும் அவர் தான் ஏவல் செய்ய பிள்ளைகளை அனுப்பி விடுவார். நீங்க கேட்டதெல்லாம் கொண்டு வரது யாரு தான்? அந்த சிவாய்மார்கள்.
சிவாய்மார்கள்.
அவர்களால் தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிவாய்மார்கள் மக்களுக்கு வேலை செய்ய சொல்லி ஐயா வலது பக்கத்துக்குள்ளே வைத்தார். அப்போ வெட்டிக்கிட்டு தின்னவன் வயர் பொறுத்தவனாச்சே, அவனுக்கு எப்படி செய்யணும்? எனக்கு ஒரு பழன்னா உனக்கு 21 தார், எனக்கு ஒரு பானைன்னா உனக்கு 21 பானை. ஆமா, பால் வைக்கிறது. ஆமா, எனக்கு ஒரு விடலைன்னா உனக்கு 21 விடலை உண்டா இல்லையா?
ஆமா,
அவ்வளவு சிறப்பும் ஐயா கொடுத்து இன்னைக்கு நம்ம வைகுண்டான்னு சொன்னோன்னு நம்ம முன்னால வந்து நிற்கிறது யார் தான் முதல்ல வந்து இருக்கிறா?
சிவாய் தான்.
அந்த 5 பேர் தான். எப்படி வாராராம் தெரியுமா? ஐயா உண்டு, ஐயா உண்டு.
வாரார் ஐயா வாரார்.
எங்கள் ஐயா வாரார் ஐயா.